ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, காலாண்டு தேர்வினுடைய டைம் டேபிள் வந்து அறிவிச்சிட்டாங்க. அதே மாதிரியேவும் காலாண்டு தேர்வினுடைய விடுமுறையும் வந்து அறிவிச்சிட்டாங்க. உங்களுக்கு எவ்வளோ நாள் லீவு, அதில் எவ்வளோ நாள் அஃபீஷியலாக லீவு, ரீஓப்பன் எப்போ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. தமிழகத்தை பொறுத்த மட்டும் காலாண்டு தேர்வு எப்போ முடியுது அப்படின்னா 27 செப்டம்பர் 2024 முடியுது. உங்களுக்கு ரீஓப்பன் எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னா அக்டோபர் 3ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. அதாவது 28, 29, 30, 1, 2 இந்த 5 நாள் மட்டும்தான் லீவு. இந்த 5 நாள்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி, சரிங்களா? அக்டோபர் 2 வந்துட்டு காந்தி ஜெயந்தி. பேலன்ஸ் இருக்கிற 3 நாள் மட்டும்தான் உங்களுக்கு காலாண்டு தேர்வினுடைய விடுமுறை. ஒரு காலத்தில் காலாண்டு தேர்வு விடுமுறை மட்டும் 7 நாட்கள்ல இருந்து 10 நாள் வரைக்கும் கொடுப்பாங்க. இப்போ வந்துட்டு ரொம்ப பஞ்சமாயிருச்சு போல், வெறும் 2 நாள் தான் கொடுக்குறாங்க. சரி, ஓகே, இதை பற்றி மாணவர்களாகிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போக வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வர்ற வீடியோவில் நான் அதை பற்றி பேசி போடுறேன், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே லைக் மட்டும் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நன்றி.